ஔவையார் இயற்றிய மூதுரை 27வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் 27. கல்லாத மாந்தர்க்கு கற்று உணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண். கல்லாத மாந்தர்க்கு கற்று உணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்குத்தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண். கல்லாத மாந்தர்க்கு கல்வி அறிவு இல்லாதவர்க்கு கற்று உணர்ந்தார் சொல், கற்று அறிந்தவருடைய உறுதியான மொழி, கற்றறிந்தவருடைய உறுதியான மொழி கூற்றம் யமனாகும். அல்லாத மாந்தர்க்கு தர்மத்தில் விருப்பமற்ற தீயவர்க்கு அறம் தர்மமே கூற்றம் யமனாகும். மெல்லிய வாழைக்கு, மென்மையான வாழை மரத்திற்கு தான் ஈன்ற காய் கூற்றம். அந்த வாழை மரம் தள்ளிய குலையால் அந்த வாழை மரம் அதோடு முடிந்துவிடும். அதனால் தன்னுடைய தான் ஈன்ற குலையாலே அந்த வாழை மரத்திற்கு கூற்றமாகுது, அது யமனாகுது. இல்லிற்கு இசைந்து ஒழுகா பெண், இல்வாழ்க்கைக்கு இணங்கி நடவாத மனைவியானவள் கூற்றமே கணவனுக்கு யமன் ஆவாள். அதாவது மூடருக்கு கற்றவர் சொல்லும், தீயவர்களுக்கு தருமமும் வாழைக்கு தன் காயும் போல பொருத்தமற்ற மனைவி கணவனுக்கு யமன் போல துன்பத்தை அளிக்கக்கூடியவளாவாள். மீண்டும் பாடலை பார்ப்போம். கல்லாத மாந்தர்க்கு கற்று உணர்ந்தார் சொல் கூற்றம், அல்லாத மாந்தர்க்கு அறம் கூற்றம், மெல்லிய வாழைக்கு தான் ஈன்ற காய் கூற்றம், கூற்றமே இல்லிற்கு இசைந்து ஒழுகாப்பெண்.
இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம் நேயர்கள், இதுவரை கேட்டது மூதுரை 27வது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.